வணக்கம் நேயர்களே. அண்மையில் அரபிக்கடலில் கப்பல் ஒன்று கவிழ்ந்ததில் 19 பேர் காணாமல் போனார்கள் என்ற செய்தியை நாங்கள் தந்திருந்தோம். அந்த 19 பேரை தேடுகின்ற நடவடிக்கைகள் ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் மீட்புக் குழுவினர்கள் சகிதம் மேற்கொள்ளப்பட்டது. இப்பொழுது அந்த கப்பலினுடைய இரண்டாம் தர அதிகாரியான குகதாசன் மகேசதாசன் மற்றும் கப்பலினுடைய கேப்டன் கே வைத்தியகுமார் இவருடைய உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் என்று சொன்னால், அந்த கேப்டனுடைய தொலைபேசி இப்பொழுதும் வேலை செய்வதாக அந்த கேப்டனுடைய மகள் ஒரு முறைப்பாட்டை வழங்கியிருக்கின்றார். ஒரு நேர்காணலில் ஊடகம் ஒன்றுக்கும் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான ஆச்சரியமான உண்மைகள் என்ன, விடயங்கள் என்ன என்பது தொடர்பாக இப்பொழுது இந்திய கடற்படை மிகுந்த கவனம் செலுத்தி தேடுதல்களை மேற்கொண்டு வருகிறது. அந்த 19 பேரில் இவர்களுடைய உடலங்களை கைப்பற்றியதும் இந்திய கடற்படை என்பது குறிப்பிடத்தக்கது. அரபிக்கடலில் கவிழ்ந்த அந்த கப்பலினுள் 19 பேர் இருந்தார்கள் என்ற விடயங்களையும் நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த 19 பேரில் 2 பேருடைய உடலங்கள் மீட்கப்பட்டால் மிகுதி 17 பேருடைய உடலங்களை தேடுகின்ற பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இந்த கப்பல் கவிழ்ந்த விபத்து தொடர்பாக எண்ணெய் கப்பலாக இருக்கலாம், குவைட்டிலிருந்து வந்த ஒரு எண்ணெய் கப்பல் என்று சொல்ல ஓமானிலும் ஒரு கப்பல் ஒன்று விபத்திற்குள்ளானது. அது எண்ணெய்களை ஏற்றி கொண்டு வந்ததாக நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கடலில் கப்பல்கள் கவிழுகின்ற சம்பவங்கள் மிக மிக குறைவான பதிவுகளாக அண்மைய நாட்களில் இருந்தது. ஆனால் இப்பொழுது மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. ஓமான், இப்பொழுது மத்திய அரேபிய நாடுகள், அதே போல பல நாடுகளில் இந்த சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் காசா மோதல் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பொழுதும் செங்கடல் பகுதிகளிலும் இதே பிரச்சனைகள் இடம்பெற்றன. அது செங்கடல் பகுதியில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல்களை மேற்கொண்டு, ஏனென்றால் இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகளில் இருந்து அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவான சரக்கு கப்பல்கள் செங்கடல் வழியாக வருகின்ற பொழுது அதன் மீதான தாக்குதல்களை மேற்கொள்கின்ற ஒரு சம்பவமாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அந்த தாக்குதல்களை பழிவாங்குகின்ற ஒரு படலமாக மேற்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலை பழிவாங்குவதற்காக அவர்கள் சார்பான நாடுகளில் இருந்து அல்லது அவர்களுக்கு சொந்தமான கப்பல்கள் வருகின்ற பொழுது தாக்கி அழித்தல் என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. அது பரவலாகவும் பேசப்பட்டது, உங்களை எல்லோருக்குமே தெரியும். அதன் பிறகு கிட்டத்தட்ட உலக பொருளாதாரத்தில் 40% பொருளாதாரமும் பாதிக்கப்பட்டதும் நீங்கள் அறிந்தது. எனவே இந்த கடல் மார்க்கமான போக்குவரத்துக்கள், அதில் குறிப்பாக எண்ணெய் மற்ற சரக்கு சாமான்கள் கொண்டு வருகின்ற பொழுது ஏற்படுகின்ற இடர்பாடுகள் அல்லது கப்பல் நீரில் மூழ்குதல் போன்ற செயற்பாடுகளால் உலக பொருளாதாரம் பாதிப்படையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்பதோடு மட்டும் நிறுத்திவிட மாட்டாது. அதன் காரணமாக எதிர்வரும் காலங்களில் இவற்றிற்கான விலை அதிகரிப்பு என்பது சந்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே சந்தைகளில் விலைகள் அதிகரித்தால் அதனால் பாடுபட போவது ஏதோ நாங்கள் தான், மக்கள் தான் இல்லையா? எனவே இந்த கப்பல் போக்குவரத்துகள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதோடு நாங்கள் பார்க்கக்கூடிய இன்னொரு விடயம், சட்டவிரோதமாக கடற்பயணங்களை மேற்கொண்டு புலம்பெயர் நாடுகளுக்கு செல்லக்கூடிய எங்கள் உறவுகள் தொடர்பாகவும் பல சம்பவங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். உத்தரவாதம் இல்லாத, பாதுகாப்பு இல்லாத படகுகள் மூலமாக வெளிநாடுகளுக்கு செல்லுகின்றவர்கள் ஏதோ ஒரு நாட்டு எல்லை இருக்கக்கூடிய நடுக்கடல்கள் அல்லது எங்காவது தடம் புரண்டு விழுந்து படகுடன் மூழ்கி உயிரிழக்கக்கூடிய, காணாமல் போகக்கூடிய சந்தர்ப்பங்களையும் நாங்கள் செய்திகள் வாயிலாக தந்திருக்கிறோம். எல்லாவற்றிலும் பாதுகாப்பு தான் மிக முக்கியம். எனவே இப்பொழுது மூழ்கிய கப்பலில் 19 பேரில் 2 பேரை இந்திய கடற்படை மீட்டிருக்கிறது. ஒருவர் இரண்டாம் தர அதிகாரியும் மற்றவர் கேப்டன் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அவருடைய தொலைபேசி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி மகள் சொல்லியிருக்கிறார். அது என்ன பிரச்சனை என்பதை நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தகவல்களுடன் தருவோம். இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம்.